இந்த ஸ்ட்ரைக் முன்னாடி இருக்கிற மேஜர் டிமாண்ட், நாங்கள் உருவாக்கி இருக்கிற சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தோடு பேச முன்வர வேண்டும் என்பதுதான். இந்த நாட்டினுடைய தொழிற்சங்க சட்டத்தின் கீழ் தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு தமிழக அரசாங்கம் முறையாக பதிவு செய்து தர வேண்டும். எனவே அரசு சட்டத்தின் பக்கம் இருக்கிறதா கார்ப்பரேட் பக்கம் இருக்கிறதா கேள்வி எழுந்திருக்கு. கலெக்டர் கிட்ட நாங்கள் வந்து சந்திச்சு மனு கொடுக்கிறது நாட்டில் இருக்கிற நடைமுறை தான். அப்படி ஊர்வலமாக போவதை தடை செய்தார்கள். ஊர்வலம் போலன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஆனா ஊர்வலம் போகாத தொழிலாளர்களை கூட வந்து தொழிற்சங்க தலைவர் உள்பட தொழிலாளிகளை கைது செய்து கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேல வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க. கம்பெனிக்குள்ள வேணா நான் உன்னை பார்க்க மாட்டேன், என்ன நீ உங்களை கூட மாட்டேன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் லேபர் ஆபீஸ் முன்னாடி ரெண்டு பேரும் சம உட்காரத்தோட நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னா சமநீதியும் இல்ல, சமூக நீதியும் இல்ல. இந்தியா சாம்சங் தொழிலாளி சம்பளம் முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துக்குள்ள. அதனுடைய ஓவரால் மதிப்பு பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு கோடி ரூபாய். ஒரு பர்சன்ட் கூட வரல. Cheap labour. வெளிநாடுகள்ல தொழிலாளி கொடுக்கக்கூடிய ஊதிய முக்கியத்துவம், சமூக நல முக்கியத்துவம் எல்லாம் ஏன் இந்தியாவில் இருப்பவர்கள் தர மறுக்கிறார்கள்? அரசு தனக்கு ஆதரவான கருவிகளாக எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறது. சாம்சங் நிறுவனம் காவல்துறை அடியாட்களை பயன்படுத்துகிறது. நீதித்துறை இந்த பிரச்சனையில் தலையிட்டு சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு மௌனம் சாதிக்கிறது. தொழிற்சங்க இயக்கம் பொதுமக்கள், விவசாயிகள், தொழிலாளர்களுடைய ஆதரவோடு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. எங்களுக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. எனவே நாங்கள் வெல்வோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.